வணக்கம், இது மீரா தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய ராணுவத்தில் யாழ்ப்பாண தமிழர்களா? Russia வெளியிட்ட தகவல். மாகாண சபை தொடர்பில் டில்வின் சில்வாவிற்கு மனோ கணேசன் இடித்துரைப்பு. வாகனம் வாங்குவோரை பதிவு செய்ய ஆரம்பித்த தனியார் நிறுவனம். பிரான்சில் தமிழர் உட்பட பலர் கைது. யாழில் கிணற்றில் வீழ்ந்த பூசகர் உயிரிழப்பு. இன்று மீண்டும் கூடவுள்ள நாடாளுமன்றம். கனடாவுக்கு சென்றவர்களுக்கு அடுத்த ஆண்டு ஏற்பட போகும் ஆபத்து. தென்னை மரத்துக்கு கீழ் நின்ற முதியவரை கொன்ற குரங்கு போட்ட இளநீர். இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்கள் ஆதாரமற்றவை என்று இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் தெரிவித்துள்ளது. இது குறித்து ரஷ்ய தூதரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மேலும் தெரிவித்துள்ளதாவது:
பிரான்ஸ், பெல்ஜியத்திற்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிடுவதற்காக ரஷ்ய இராணுவத்தில் கட்டாயமாக இணைக்கப்பட்டுள்ளனர் என வெளியான செய்தி குறித்து இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் கவனம் செலுத்தியுள்ளது. இவ்வாறான தகவல்கள் ஆதாரமற்றவை, அடிப்படையற்றவை என்பதை தூதரகம் வலியுறுத்த விரும்புகின்றது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம். இந்த தகவல்களின் நோக்கம் இலங்கை Russia இடையிலான பாரம்பரிய நட்புறவை சீர்குலைப்பதாகும். எங்கள் நாட்டிற்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டவர்களையும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கின்றனர். அவர்களின் விருப்பத்திற்கும் தகுதிக்கும் ஏற்ப வேலை வாய்ப்புகளை வழங்கவும் தயாராக உள்ளனர். இந்த தகவல்களின் நோக்கம் இலங்கை Russia இடையிலான பாரம்பரிய நட்புறவை சீர்குலைப்பதாகும். எங்கள் நாட்டிற்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டவர்களையும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கின்றனர். அவர்களின் விருப்பத்திற்கு தகுதிக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகளை வழங்கவும் தயாராக உள்ளனர். நேர்மையற்ற வேலை வாய்ப்பு முகவர்கள் இலங்கையர்களை Russia விற்கு அனுப்புவது குறித்து தூதரகத்திற்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதேவேளை இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்திடமிருந்து உதவிகள் கோரப்பட்டால் அதற்கு உதவ நாங்கள் தயாராக உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளது.
மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம் என்கின்ற பழைய JVPயின் கொள்கை நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டு அதை அகற்ற ஆணை தந்துள்ளார்கள் என்று தேசிய மக்கள் சக்தி நினைக்கின்றது என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம். ஆனால் இன்றைய மாகாண சபை முறைமை என்பது தமிழ் மக்களின் போராட்டங்களால் கிடைக்கப்பெற்றது. ஆகவே அதனை நாம் எதிர்க்கவும் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த தேர்தலுக்கு முன்னர் என்னிடம் நேரடியாக கூறியதுடன் இன்னமும் தமிழ் தலைவர்களிடமும் அவர் இந்த கருத்தை கூறியிருப்பதை நான் அறிவேன். இப்போது மாகாண சபையை அகற்றிவிட்டு அதற்கு பதில் நாடு தழுவிய சம உரிமையை தருவோம் என்று தேசிய மக்கள் சக்தி தலைவர்கள் கூறுகின்றார்கள். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சம உரிமை என்பது வேறு, அதிகார பகிர்வு என்பது வேறு. மாகாண சபையை அகற்றுவது பற்றி தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூறப்பட்டதாக தெரியவில்லை. ஒருவேளை வடமாகாண மாவட்டங்களில் தமிழ் மக்களின் வாக்குகள் பெரும்பான்மையாக கிடைத்துள்ளமையால் இவ்வாறு நினைத்துள்ளார்கள். சம உரிமை வருவது நல்லதே, ஆனால் சுலபமான காரியம் அல்ல.
இன, மத, மொழி ரீதியாக சம உரிமைகள் இந்த நாட்டில் உறுதிப்படுத்த இன்னமும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டிய இருக்கின்றது. இங்கே இன்று அரசியலமைப்பையே இந்த நாட்டின் மொழிகள், மதங்கள் மத்தியில் சம உரிமை உறுதிப்படுத்தப்படவில்லை. அரச மதமான பௌத்த மதத்துடன் பௌத்த தேரர்கள் இந்த நாட்டின் அதிகார மையத்தில் இருக்கின்றார்கள். மொழி தொடர்பில் சில பலவீனங்கள், சட்டங்கள் ஆங்காங்கே இருந்தாலும் அவற்றை நடைமுறைப்படுத்த இந்த நாட்டின் அரசு அதிகார வர்க்கம் இடம் கொடுப்பதில்லை. நல்லாட்சியின் போது புதிய அரசியலமைப்பு உருவாக்கும் முயற்சி நடந்த நிலையில் அதற்கான வழிகாட்டல் குழுவில் இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கத்துவம் பெற்று பணியாற்றினார். ஆகவே அத்தகைய புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது இவை பற்றி சிநேகிதபூர்வமாக கலந்து பேசி வாத விவாதம் செய்து தீர்மானங்களை மேற்கொள்ளலாம். ஆனால் இப்போதே அவசரப்பட்டு மாகாண சபையை அகற்றியே தீர்வோம், அது ஏவிபியின் கொள்கை, அது மாறவில்லை, ஏவிபியும் தேசிய மக்கள் சக்தியும் ஒன்றுதான் என்று ஒருதலை பட்சமாக ஏவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறுவது ஏற்புடையது அல்ல என்றும் மனோ கணேசன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடு நீக்கப்பட்டவுடன் புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய ஆர்வமுள்ளவர்களை பதிவு செய்வதற்கு முன்னணி தனியார் நிறுவனம் ஒன்று ஏற்பாடுகளை ஆரம்பித்துள்ளது. 2025 டொயோட்டா புத்தம் புதிய வரிசையின் அறிமுகமாக பதிவுகளை ஆரம்பித்துள்ளதாக நிறுவனத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். புதிய வாகனங்களை கொள்வனவு செய்ய ஆர்வமுள்ளவர்களை முன்பதிவு செய்வதற்கும் இறக்குமதி தடை நீக்கப்படும் போது முன்னுரிமை பெறுவதற்கும் தமது நிறுவனம் அழைப்பு விடுத்துள்ளதாக அவரை கோடிட்டு கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதிகளுக்கு அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக வாகன இறக்குமதியாளர் சம்மேளனமும் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அண்மையில் இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்டு நலன்புரி நிலையங்களில் இருந்த குடும்பங்கள் சிலவற்றிற்கு கிராம சேவகர் உணவு வழங்காமையால் அந்த பகுதியில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் பருத்தித்துறை பிரதேச செயலகத்துக்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது. உணவு முறையாக பகிர்ந்தளிக்கப்படாமை குறித்து கற்கோவளம் கிராம மக்களுக்கும் கற்கோவளம் கிராம அலுவலருக்கும் இடையே நேற்றைய தினம் வாக்குவாதம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து தனது கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக கற்கோவளம் கிராம சேவகர் பருத்தித்துறை போலீஸ் நிலையத்துக்கு செய்த முறைப்பாடு காரணமாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த கற்கோவளம் கிராம சேவகரால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று காலை 10 மணி அளவில் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது தமது வீட்டில் மழை வெள்ளம் தேங்கியதனால் தாம் நலன்புரி நிலையங்களில் தங்கியிருந்ததாகவும் அங்கு கிராம சேவகர் வேண்டுமென்று தம்மை புறக்கணித்து தமக்கு உணவு வழங்கவில்லை என்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலாளரிடம் கேட்டபோது பக்கசார்பற்ற விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்ததுடன் ஏதாவது முறைகேடுகள் இடம்பெற்றிருந்தால் உரியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். பிரான்சில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட தமிழர் உட்பட 26 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரான்சில் 28 வீடுகள், 10 கடைகள் மற்றும் வியாபார மையங்கள் சோதனையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது 11 மில்லியன் யூரோ பெறுமதியான கருப்பு பணம் மற்றும் தங்க நகைகள், சொகுசு வாகனங்கள் உட்பட பெருமளவான சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் ஆட்கடத்தலில் ஈடுபடும் வலையமைப்பின் நிதி மோசடிகளுடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படுகின்ற தமிழ் பூசகர் ஒருவரும் அடங்கியுள்ளார். பாரிஸ் புறநகர் பகுதியான சென்றைனில் அமைந்துள்ள தனது ஆலயத்தை நிதி வசூல் செய்யும் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தி வந்ததாக தெரிய வந்துள்ளது. ஆண்டுக்கு 5 மில்லியன் யூரோ சட்டவிரோத தங்க ஆபரண இடைத்தரகர்கள் சிலருக்கும் தொடர்புள்ளது எனவும் அவர்களில் சிலரும் சிக்கியுள்ளனர் என்றும் கூறப்படுகின்றது. இதேவேளை இலங்கை, இந்தியா, நேபாளம் போன்ற நாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்களை சட்டவிரோதமான முறையில் அகதிகளாக பிரான்சுக்கு கடத்தும் செயலில் நீண்ட காலம் ஈடுபட்டு வந்ததாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வீட்டு கிணற்றில் குளித்துக் கொண்டிருந்த வேளை கிணற்றினுள் விழுந்து பூசகர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் சுதுமலை தெற்கு மானிப்பாய் பகுதியை சேர்ந்த மகாலிங்கம் கருணாகரன் என்கின்ற 52 வயதுடைய பூசகரே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பூசகர் மரணச் சடங்கு ஒன்றுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்து குளித்துக் கொண்டிருந்த வேளை கால் தவறி கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் கிணற்றினுள் மிதப்பதை அவதானித்த உறவினர்கள் மானிப்பாய் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த நிலையில் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஏபாலசிங்கம் மேற்கொண்டார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கை நாடாளுமன்றம் இன்று 3ஆம் தேதி முதல் டிசம்பர் 6ஆம் தேதி வரை கூடவுள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் தொடர்பான பிரேரணைகள் இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அது தொடர்பான விவாதம் நாளை காலை 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை நடைபெற உள்ளது. புதிய அரசாங்கத்தின் நாடாளுமன்ற அமர்வு கடந்த மாதம் 21ஆம் தேதி நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து தனது அரசியல் கொள்கை விளக்க உரையினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றினார். இதன் பின்னர் நாடாளுமன்றம் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். கனடாவில் அடுத்த வருடத்தின் இறுதிப் பகுதியில் பாரிய அளவிலான புலம்பெயர்ந்தவர்கள் வெளியேற வேண்டிய நிலை ஏற்படும் என்று அந்த நாட்டு புலம்பெயர்தல் துறை அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு அவர்கள் வெளியேற வேண்டிய நிலைக்கு அவர்களுக்கு வழங்கப்பட்ட பல மில்லியன் தற்காலிக அனுமதிகள் காலாவதியாக உள்ளமையே காரணம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற புலம்பெயர்தல் குழு முன் விளக்கமளித்த மார்க் மில்லர், தற்காலிக அனுமதிகள் காலாவதியாகும் பெரும்பாலானோர் கனடாவிலிருந்து தாமாகவே வெளியேறக்கூடும் என்று கூறிய நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான டாம் கெமைக் சுமார் 4.9 மில்லியன் பேரின் தற்காலிக அனுமதிகள் காலாவதியாகும் நிலையில் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை கனடா அரசு எப்படி உறுதி செய்ய உள்ளது என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த மில்லர், தமது நாட்டுக்குள் வருவோரில் பெரும்பாலானோர் தற்காலிகமாக வந்துள்ளதால் அவர்களுடைய அனுமதிகள் காலாவதியாகிய பின்னர் இங்கே தங்க அவர்களுக்கு உரிமை இல்லை, ஆகவே அவர்கள் தாமாகவே வெளியேறி விடுவார்கள் என்று குறிப்பிட்டார். அப்படி தாமாக வெளியேறாதவர்களை புலம்பெயர்தல் அமைச்சகம் எப்படி கையாளப் போகின்றது என்று டாம் விடாமல் கேள்வி கேட்க, அவர்களை வெளியேற்ற கனடா எல்லை பாதுகாப்பு ஏஜென்சிக்கு உரிமை உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்காலிக அனுமதி பெற்று கனடாவில் வசிக்கும் புலம்பெயர்ந்தவர்களுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட போவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்னை மரத்திலிருந்து குரங்கு ஒன்று வீசிய தேங்காய் தலையில் விழுந்ததில் பலத்த காயங்களுக்கு உள்ளான முதியவர் ஒருவர் கேகாலை பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் ஜெயசேன என்று கூறப்பட்டுள்ளது.
இவர் புலத் கொகப்பிட்டிய தோட்டத்தில் வசிப்பவர் என்றும் கூறப்பட்டுள்ளது. மரத்தடியில் கிடந்த தேங்காயை எடுக்க முற்பட்ட போது தென்னை மரத்திலிருந்து இளம் தேங்காய் ஒன்று இவரது தலையில் வீழ்ந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. புலத்கொஹுபிட்டிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.